உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நாலு அஞ்சு மாதம் ஆனாலும் கெட்டுப்போகாத முறையில் பச்சை நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு, அதோட டக்குன்னு ஈஸியாக ஆப்பிள் ஊறுகாயும் செஞ்சு காமிக்க போகிறோம். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க
வாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பச்சை நார்த்தங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் ஆப்பிள் ஊறுகாய். ஒவ்வொன்றா நம்ம செய்ய பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மூணு நார்த்தங்காயும் பச்சை நார்த்தங்காயும் நல்லா வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் வைப் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒவ்வொரு பச்சை நார்த்தங்காயாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலாம். இந்த க்ளீனிங் ப்ராசஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மேலே இருக்கிற தூசி மண் அதெல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதனால் இது போல் எல்லாத்தையும் ஒவ்வொரு இதுவாக நல்லா ப்ரெஷரைஸ்டாக பண்ணி நல்லா அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ இதை ஈரம் போக ஒரு பிட்டு ஈரம் இருக்கக்கூடாது. ரொம்ப முன்னாடியே செய்யறதுனா அப்படியே காய வச்சு அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா ஒரு நல்ல க்ளீன் த துணி வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பச்சை நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஆப்பிள் ஊறுகாய்க்கு இதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம இந்த ஆப்பிள் ஊறுகாயில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, இந்த அவுட்டர் போர்ஷனில் வேக்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ண, இப்போ டோட்டலாக தோல் எடுத்துடணுங்கிறது ஒரு அது சில பேர் செய்வாங்க. சில சமயம் நம்ம தோல் இருக்கணும்னு நினச்சாக்கா லைட் ஸ்க்ரப், இப்போது நாம் இது போல் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி அவுட்டர் போர்ஷனை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுலேயுமே வந்து மேலே இருக்கக்கூடிய மண் தூசி இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக இதை எடுத்து வச்சுருவோம். அதே சமயத்தில் லைட் ஸ்க்ரப்பும் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆப்பிளில் இருக்கக்கூடிய இந்த சென்டர் சீட்ஸு, அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற காம்பு இது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே சின்ன சின்ன பீசஸாக இப்போ கட் பண்ணி எடுத்துருவோங்க. இப்போ அந்த எடுத்த ஆப்பிளை வந்துட்டு எல்லாத்தையும் இது போல் ஸ்லைசஸாக கட் பண்ணியாச்சு, பீசஸாக போட்டாச்சு. இப்போ இதில் நாம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக போட்டிங்கனாலும் ஓகே தான், அதில் ஒன்றும் இல்லை, சும்மா லைட் கலரிங் தான் அது. அடுத்தது இந்த ஆப்பிள் வந்து இது it's of ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கக்கூடியது, ஒரு இனிப்பு தன்மை உள்ளது. அதனால கொஞ்சம் காரப்பொடி கூட போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டாலும் தப்பு இல்லை. நல்ல காரமாக உப்பு காரமாக இருந்தால் இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இது போல் நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டத்தட்டவே போட்டுடலாம் ஒரு ஆப்பிளுக்கே. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, போட்டு இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே குலுக்கி கலந்து விட்டுருவோம். இப்போ ஒரு க சின்னதாக தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் விட்டு ஒரு போர்ஷன் ஆஃப் கடுகு அதையும் பொரித்து எடுத்து இந்த கட் பண்ணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஊறுகாய், அதில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம இந்த கடுகு வெடித்து வச்சுருக்கிற எண்ணெயை இது மாதிரி போட்டுட்டு இதை நல்லா அப்படியே குலுக்கி எடுத்து வச்சிடலாம். நல்ல உப்பு காரமாக தயிர் சாதத்துக்கு சப்பாத்திக்கு கூட ஈவன் தொட்டுக்கலாம். இதை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தாக்க அவ்வளோ டேஸ்ட்டு. ஆப்பிள் சாப்பிடாதவங்க கூட இந்த ஆப்பிளை ஊறுகாயாக கன்வெர்ட் பண்ணும்போது இதில் உள்ள சத்துகளும் கிடச்சிரும். நமக்கு ஒரு டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவும் இருக்குது. ஸோ இந்த ஆப்பிள் ஊறுகாயை அவசியம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இதை நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சோம் இல்லையா மூணு நார்த்தங்காய்களும் பச்சை நார்த்தங்காயை, அது வந்து ஒரு பிட்டு கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான க்ரைட்டீரியா இதில். ஏன்னா ஒரு சின்ன ட்ராப் ஆஃப் வாட்டர், ஒரு சின்னதாக தண்ணி கொஞ்சமாக இருந்தால் கூட இது என்டையராக கெட்டு போயிடும். அதனால கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வைப் பண்ணி நல்ல ஒரு தொடச்சி எடுத்துட்டு இப்போ இதை பீசஸாக கட் பண்ணலாம். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். பச்சை நார்த்தங்காயோட தோல் வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். அதனால இதை வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணணும். அதை கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நார்த்தங்காய் முழுக்கவே எல்லாத்தையும் அது போல் பீசஸாக கட் பண்ணியாச்சு. இதை வெயிலில் காய வச்சு காஞ்ச நார்த்தங்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை நார்த்தங்காய் ஊறுகாய் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினாக்கா, இப்போ இதை அப்படியே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, இது போல் இந்த பச்சை நார்த்தங்காய் ஊறுகாய் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கையிலேயே தொடக்கூடாது, கையில் தொட்டாலே கெட்டு போயிடும்னுவாங்க. அது வேறு ஒரு விஷயம் இருக்க தான் செய்யுது. ஒரு நிமிஷம் இருங்க, அது எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படியே கரண்டியாலேயே. இப்போ மூணு நார்த்தங்காய்க்கு ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் மஞ்சள் அதை போட்டுப்போம். ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதை நல்லா அப்படியே குலுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த போட்ட மஞ்சப்பொடியை நல்லா கலந்து கொடுத்துருவோம். நார்த்தங்காயில் வந்து அவ்வளவு ஒரு மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பிளட் பியூரிஃபையர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பிளட் பியூரிஃபையர் வந்து நம்ம மருந்தாக எடுத்து சாப்பிட்றோம். பட் இந்த நார்த்தங்காயில் நேச்சுரல் பிளட் பியூரிஃபையர், உடலில் உள்ள அசுத்தமான பொருட்கள் எல்லாம் இது பியூரிஃபை பண்ணி கொடுத்துரும். ப்ளஸ் டைஜஷனையும் நல்லா சரி பண்ணி கொடுக்கும். இதில் உள்ள ஒரு பெனிஃபிட்ஸுங்கிறது டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு, நம்மளுடைய செரிமான தன்மைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இந்த நார்த்தங்காயில் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப லாங் டேர்மாக இந்த பிபி, சுகர் இதில் அஃபெக்ட் ஆனவங்க மட்டும்தான் இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஊறுகாயினாலே, நார்த்தங்காயில் மட்டும் இல்லை, ஊறுகாயினாலே பிபி டயபெட்டிஸ் உள்ளவங்க கேர்ஃபுல்லாக தான் இருந்தாகணும். ஏன்னா இதில் இந்த உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துறோம்ல, அதனால. பட் ஜென்ரலாக இருக்கிறவங்க இதெல்லாம் வருமுன் காப்போம் அடிப்படையில் முன்னாடியே சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஊறுகாய்கள்லாம் சேர்த்துட்டு வந்தோம்னா நிறைய நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மூணு நார்த்தங்காய் எடுத்துருக்கோம்ல, அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் கல்லுப்பு அதை எடுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி நைஸாக பொடி பண்ணி இதில் போட போகிறோம். கல்லுப்பை நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதை இதில் போட்டுருவோம். இந்த இது வந்து எங்கள் மாமியார் வந்துட்டு பல வருஷங்களாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா யூஸ்வலாக நார்த்தங்காய் ஊறுகாங்கிறது செஞ்சு ஒரு நாலு நாள்லையே கெட்டு போயிடும். என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே ஒரு வாரத்துக்கு மேலே அவ்வளோவா சரிப்பட்டு வராது. ஆனால் இவங்க பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே, ஈவன் அஞ்சாறு மாதம் கூட அப்படியே இருக்குது. அவ்வளவு ஒரு சுவையாக இருக்குது. இப்போ அவங்க போன முறை இது போல் செஞ்சதை நான் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோவையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதனால் இப்போ இந்த கல்லுப்பை நல்லா பொடி பண்ணி எடுத்து போட்டதை வந்து இதில் ஒரு இதாக நல்லா கலந்து கொடுத்துருவோம். இப்போ நம்ம வெளியிலேருந்து தண்ணியே இதில் சுத்தமாக கலக்கலை. பார்த்திங்கன்னா அந்த ஊறுகாய்க்கான உப்பு இருக்கு இல்லையா, அதுலேயே இந்த தோல் வந்துட்டு நல்லா ஊறி அந்த அளவுக்கு உப்பு சேர்ந்துக்க வேண்டியது தான். இதில் வந்துட்டு இப்போ ஏற்கனவே எங்கள் மாமியார் சொன்னேன் இல்லையா, அவங்க மெத்தடில் போட்டு ஒரு நாலஞ்சு மாதம் ஆகுது. இது எப்படி அந்த தோல்லாம் அந்த இதில் உப்புலேயே ஊறி அவ்வளோ சாஃப்டாகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அது கெட்டு போகலை. ஸோ இதுவும் அதே மாதிரி ஒரு கொஞ்சம் கூட வெளியிலேருந்து கத்திலேயோ அந்த போர்ட்லேயோ தண்ணி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். நார்த்தங்காயும் நல்லா காஞ்சி இருக்கணும். இதுதான் முக்கியமாக தேவை. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் இதில் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயை நல்லா வாஷ் பண்ணி நல்லா கா ஈரம் போக காய வச்சு அதை குறுக்கு வாட்டிலையும் போட்டு வேணும்னா சேர்த்துலாம். எவ்வளோ இதாக அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா ஊறி சாஃப்ட் ஆனால் தான் நம்ம சேர்த்த முடியும். அதுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் கிட்டத்தட்ட ஆகும். ஆனால் டெய்லி பேசிஸில் குலுக்கி விட்டுருங்க, கலந்து விட்டுருங்க. ஒரு காஞ்ச ஸ்பூனால் கலக்கி நல்ல ஒரு கலந்து கொடுத்துருங்க. அப்புறம் பாத்திரத்தாலையும் நல்லா குலுக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். பட் நியூவாக இருக்கிறவங்க, புதுசாக சமையலை கற்றுக்கிறவங்களுக்கு நம்மளுடைய டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அவசியம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது.
நம்ம சேனலில் பாரம்பரிய முறையிலையும் சரி, இன்றைக்குள்ள ட்ரெண்டில் ஈஸியாகவும் எப்படி வேறு வேறு ரெசிபீஸை தயார் பண்ணுறதுங்கிறத எல்லாமே நம்ம சொல்லிட்டு வரோம். இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.